என்ன மாசம்? பங்குனி மாசம். சித்திரை வந்தா கிராமத்துல என்ன நடக்கும்? திருவிழா இருக்குமா? திரௌபதி அம்மன் திருவிழா, தீமிதி திருவிழா, பால் குடம் எல்லாம் நடக்கும். திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கும். அந்த திருவிழாலாம் நீங்க போய் கலந்துக்குவீங்க. அதையோட ஒரு மிகப்பெரிய திருவிழா ஒண்ணு நடக்க போகுது. அது எப்ப? சித்திரை இருபத்தி எட்டு மே பதினொன்று ஒரு மிகப்பெரிய திருவிழா. என்ன திருவிழா? சித்திரை முழு நிலவு இளைஞர் திருவிழா. எங்க நடக்க போகுது? உம் நல்லா கேட்கல. ஆஹ் மாமல்லபுரம் மகாபலிபுரத்துல நடக்க போகுது. அங்க நம்ம எல்லாம் வரணும். எதுக்கு வரணும்? நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக நாம் அங்க வரணும். எதுக்காக அந்த திருவிழா விழாவை நடத்துறாங்க? இளைஞர் பெருவிழாவை நடத்துறாங்க தெரியுமா? இப்ப ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல ஒரு நூறு குடும்பம் இருக்கு. நூறு குடும்பத்துல ஒரு பத்து குடும்பம் மட்டும் நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்ல வீடு மாடி வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க, நல்ல வேலைக்கு போறாங்க, வெளியூர்லாம் போய் படிக்கிறாங்க, வேலை செய்யறாங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் போறாங்க. மிச்சம் தொண்ணூறு குடும்பம் கஷ்டப்படுது. அதற்காக தான் மருத்துவர் ஐயா முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க, தெரியும்ல? அந்த இடஒதுக்கீடுனால தான் நிறைய பசங்க டாக்டர் ஆறாங்க, என்ஜினியர் ஆறாங்க, வக்கீல் ஆனாங்க, வேலைக்கு அரசாங்க வேலை தனியார் வேலையில கொஞ்சம் பேர் சேர்ந்தாங்க. ஆனாலும் இந்த சமூகம் வந்து இன்னும் பின்தங்கிய நிலைமையில இருக்குது. நூறு குடும்பமா நல்லா இருக்கணும்ல, அப்பதானே அந்த கிராமம் முன்னேறினதா அர்த்தம். ஒரு நாடு முன்னேறணும்னா எல்லாருமே நல்லா இருக்கணும். ஒரு பத்து ஊர் நல்லா இருந்தா பத்தாது, மொத்த நாடுமே முன்னேறி இருக்கணும், மொத்த கிராமங்களும் முன்னேறி இருக்கணும். இன்ஜினியரிங் காலேஜா இருக்கட்டும், மருத்துவ கல்லூரியா இருக்கட்டும், டாக்டர் படிப்பா இருக்கட்டும், இல்ல வக்கீல் படிப்பா இருக்கட்டும், இல்ல எந்த காலேஜ் படிப்பா இருக்கட்டும், அரசாங்கத்துல அவங்களுக்கு வந்து படிக்க வைக்கணும். அதற்கு எல்லோருக்கும் இடஒதுக்கீடு வேண்டும். அதுவும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பின்தங்கிய கிராம மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்ன்றதுக்காக தான் இந்த இளைஞர் பெருவிழா, சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாமல்லபுரத்துல நடக்க போகுது. அப்ப நீங்க எல்லாம் வரணும். கூட்டமா இருக்கும். கூட்டமா இருக்குமா இருக்காதா? லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. ஐயோ கூட்டத்துல எப்படா வர்றது, எங்கடா உக்காடுறது, வண்டியில ஏன் வரணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா வாங்க. நீங்களாவது இங்க ரெண்டு மணி நேரத்துல இருக்கிறீங்க மகாபலிபுரம், சேலம், தர்மபுரி போன்ற ஊர்லாம் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வண்டியில வந்தாதான் மகாபலிபுரத்துக்கே வர முடியும். எப்ப மே பதினொன்னு வரும் ஐயா பேசுறத போய் கேட்கணும், ஐயாவை பார்க்கணும், மருத்துவர் அன்புமணி அவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. அனைவரும் நீங்க எல்லாம் வரணும். வரீங்களா? வருங்க, எல்லாம் வாங்க. ஏன்னா நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக, நம்ம குழந்தைங்களுக்கு நாளைக்கு படிப்பு வேணும், நம் பிள்ளைகளுக்கு நாளைக்கு எதிர்காலத்திற்கு அவங்களுக்கு வேலை வேணும்னா நம்மளாம் வரணும். நம்முடைய ஒற்றுமையை அங்கே நாம் காட்ட வேண்டும். நம்முடைய பலத்தை அங்க நம்ம காமிச்சாதான் நம்ம குரல் எல்லாருக்கும் கேட்கும். கேட்குமா கேட்காதா? நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து பேசினாதானே அங்க எல்லாருக்கும் ஆட்சி செய்யறவங்களுக்கு கேட்கும். அப்பதானே அவங்க வேலை கொடுப்பாங்க, படிப்பு கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏதோ அவங்க யாரோ பேசிட்டு போறாங்கப்பா, இந்த பக்கம் யாரோ பேசுறாங்க, அந்த பக்கம் யாரோ பேசுறாங்க, மக்கள் எங்க கேட்கறாங்கன்னு நினைச்சுப்பாங்க. இல்ல, நீங்க எல்லாம் ஒற்றுமையாக சித்திரை முழுநிலவு மாநாட்டில் கூடினால்தான் நம்முடைய பலத்தையும் நம்முடைய ஒற்றுமையும் நாம் அந்த சித்திரை முழுநிலவு பெருநாள் நிரூபித்தால்தான் நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும். மது இருக்குது, கஞ்சா இருக்குது, அதை ஒழிக்கணுமா வேணாமா? டாஸ்மாக் வேணுமா? மூடணுமா? அப்ப என்ன பண்ணணும்? இந்த ஒற்றுமையை மாநாட்டில் மட்டுமல்ல தேர்தலையும் நீங்க காட்டணும்.